என்ன கோரிக்கை?
அதாவது சார், சவுக்கு சங்கர் வந்து பெண் என்று பாராமல் ஒரு பெண் காவலர்களை வந்து தமிழகம் முழுவதும் உள்ள பெண் காவலர்களை இழிவுபடுத்தி தகாத வார்த்தை பேசி மானபங்கப்படுத்துகிற வகையில் பேசிய பெண் காவலர்களை அவர் மீது ஒரு குண்டர் சட்டத்தை பாஞ்சாலும் கூட நாங்கள் வந்து தமிழக மக்கள் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பில் இங்கே ஒரு மேற்கு காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதியணுங்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா எந்த ஒரு பெண்ணுங்கிறது வந்து காவலர்கள் மட்டும் பெண் உரிமையை பாதுகாக்க வேண்டுங்கிறதுக்காக நாங்கள் இந்த கோரிக்கையை ஏற்று நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். இவர் குண்டா சட்டம் பாஞ்சாலும் தஞ்சை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்கோம். காவல் ஆய்வாளர்கிட்ட போட்டு ஒரு வழக்கு தொடர்ந்து அவர் மீது வழக்கு தொடர்ந்து இங்கே நிறைவேற்றணுங்கிறது எங்கள் தமிழக மக்கள் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய கோரிக்கை. ரவிச்சந்திரன், தமிழக மக்கள் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் ரவிச்சந்திரன்.